நமக்கு வரக்கூடிய நாட்களில் மழையினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிக்கக்கூடியது வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதுனால, வடகிழக்கு பருவமழை காலத்தில் நமக்கு வரக்கூடிய காற்றுடைய திசை கிழக்கு திசை அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக நமக்கு வரக்கூடிய நாளில் கிழக்கு திசை காற்றுடைய வேகம் அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னும் நியூமரிக்கலில் பார்த்தோம்னா நமக்கு நல்லா விவரமாக தெரியும். இந்த பக்கம் பாருங்கள், இது இன்றைக்கான வரைபடம். இன்னைக்கு கொடுத்துருக்கிறதுல இந்த பகுதியில் நமக்கு எங்கேயுமே காற்றுடைய வலு இல்லை. நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒவ்வொரு காற்றுடைய குறியீடுமே காற்றுடைய வேகம் வலுவில்லாமல் தரைப்பகுதியில் இருக்கிறத காட்டுது. இதே நமக்கு நாளை தினம் பாருங்கள், நாளை மறுநாள் பாருங்கள். நம்ம இது நாளை மறுநாள் பார்ப்போம். நம்ம பார்க்கக்கூடிய நாளை மறுநாளில் காற்றோட அலைன்மெண்ட் ஆகி எவ்வளோ கிழக்கு திசையிலுடைய காற்று வலுவாக இருக்குது பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய இந்த காற்று இந்த அன்புக்குரிய பாருங்கள், ஒவ்வொன்றும் காற்றுடைய வலுவை குறிக்கக்கூடியது. அதுவும் ஒரே சீராக நேர்கோட்டில் நமக்கு நிலப்பரப்பு நோக்கி வங்கக்கடலிருந்து வலுவாக வரக்கூடிய சூழல் அமைந்திருக்கிறது. இதனால் வரக்கூடிய நாட்களில் நமக்கு மேலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாக வாய்ப்பு இருக்குது. என்னைக்கு அப்படின்னா 24ஆம் தேதி வாக்கில் பார்த்தோம்னா இந்த பாருங்க ஒரு சுழற்சி சுழல்கிறது. அப்போது நமக்கு மேலும் ஒரு மழைக்கான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய வளிமண்டல சுழற்சி அல்லது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஏன் புயல் கூட நமக்கு வரக்கூடிய வாரத்தில் குறிப்பாக அக்டோபருடைய மாதத்தினுடைய இறுதியில் நமக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உறுதியாக எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னா இப்போதைய சூழலில் ஒரு கணிப்பு தான், எதிர்பார்க்கப்படுது தான், இன்னும் உறுதியாக சொல்ல முடியல. இதை நம்ம விண்டியில் பார்த்தா இன்னும் தெளிவாக தெரியும். நமக்கு விண்டியில் இன்றைய தினத்தில் சுழலக்கூடிய இந்த தன்மையை நம்ம பார்க்குறோம். இது அரபிக்கடலில் இருக்கக்கூடிய தாழ்வு மண்டலம், இது ஆழ்ந்த காற்று தாழ்வு பகுதி. இந்த பகுதியில் ஒரு சுழற்சி இருக்குது. இது 22ஆம் தேதி, அக்டோபர் 22ஆம் தேதி. இதே நம்ம 25ஆம் தேதி வாக்கில் பார்ப்போம். 25ஆம் தேதி வாக்கில் பாருங்கள், ஒரு வலுவான ஒரு சுழற்சி இந்த பகுதியில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடியது விண்டியில் இருக்கக்கூடிய ECMWF உடைய மாடல். இந்த மாடலில் நமக்கு அரபிக்கடலில் வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல சுழற்சி சுழல்வது போலவும் அது இன்னும் வலுப்பட்டு ஏறக்குறைய இது ஒரு தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடியுது. இன்னும் 26ஆம் தேதிக்கு போயிட்டோம் அப்படின்னா 26ஆம் தேதி மேலும் வலுப்பெற்றிருக்கு பாருங்கள். ஒரு புயலாக கூட இது வலுப்பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு ECMWF மாடலில் காட்டுது. இந்த 999, அதாவது உங்களுக்கு பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இங்கே தெரியக்கூடிய இந்த நம்பர் இது ப்ரெஷர் கிரேடியண்ட்டை குறிக்கக்கூடிய ஒரு நம்பர் 999 அப்படின்னு சொல்லக்கூடிய 999 அப்படிங்கிற ப்ரெஷர் கிரேடியன்ட் இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அதோடைய ப்ரெஷர் கிரேடியன்ட் 1004, 1006, 1002 அப்படிங்கிற அளவில் இருக்கிறத பாருங்கள். இதனால் அது ஒரு வலுப்பெற்ற ஒரு சிஸ்டமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இது ECMWFல காட்டக்கூடிய மாடல். அப்போது ECMWFல காட்டுற மாதிரி வந்துருமா அப்படின்னா அது மற்ற மாடலும் நம்ம ஒப்பிட வேண்டியது இருக்குது. நம்ம GFXல பார்த்தோம்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GFS மாடலில் ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. அதே 26ஆம் தேதிக்கு GFS மாடலும் ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. ஆனால் அதோட வலு மாறுபடுது, அது இருக்கக்கூடிய இடம் மாறுபடுது. இதனால் என்ன நம்ம புரிஞ்சுக்க முடியும்னா நம்ம பார்த்த நியூமெரிக்கல் மாடலில் நம்ம பார்த்த இந்த நியூமெரிக்கல் மாடல்லையும் 25, 26ஆம் தேதி வாக்கில் ஒரு சுழற்சி காட்டுது. அதே மாதிரி நம்ம பார்த்துருக்கக்கூடிய விண்டியில் பார்க்கக்கூடிய ECMW மாடல்லையும் சரி GFS மாடல்லையும் சரி ஒரு சிஸ்டம் இருக்கிறத காட்டுது. ஆனால் மூன்றும் வெவ்வேறு இடம் வெவ்வேறு வலுவில் காட்டுது. அதனால் பொறுத்திருந்தால் பார்க்கணும், இந்த மாடல்களுடைய கணிப்புகள் சரியாக இருக்கிறதா பொருந்தி வருகிறதா அப்படிங்கிறத பார்த்து தான் அது உறுதியாக சொல்ல முடியும். அப்படிங்கிறதுனால நமக்கு 26, 27, 28 ஆகிய தேதிகளில் 3 நாட்களுக்கும் 10 மாவட்டங்களில் கனமழை என்ற அளவில் மழைக்கான வாய்ப்பு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இன்றைய தினம் நமக்கு தென் மாவட்டங்களில் கனமழை இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ நம்ம அதை பார்க்கலாம். நமக்கு தென் மாவட்டங்களில் மழையினுடைய தீவிரத்தன்மை கனமழை என்ற அளவில் இருப்பதற்கான காரணம் என்கிறது நம்ம 22ஆம் தேதி பார்ப்போம். இப்போ 22ஆம் தேதி நமக்கு காரணம் அப்படிங்கிறது நமக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த சுழற்சி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய சுழற்சி இந்த வாக்கில், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் 12, 11, 10, 9 அப்படி சொல்லுவது போல தான் இந்த சுழற்சி இருக்கும். அந்த சுழற்சிக்கு காற்று தென் திசையில், அதுவும் அரபிக்கடலிருந்து தென்மேற்கு திசையில் நமக்கு வரக்கூடியது இருக்கிறது. அதனாலையும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் காற்றினுடைய வேகத்தினால் உருவாகக்கூடிய மலை மேக கூட்டங்கள், குறிப்பாக அரபிக்கடலிருந்து வரக்கூடிய காற்றுடைய ஈரப்பதம் மலை மேகங்களாக உருவாகி தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் இன்றைய தினம் கனமழைக்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வும் கொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ மிக கனமழை கொடுத்துருக்கூடிய மாவட்டங்கள்லாம் ஒன்றும் பெரிய அளவு மழை இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, தருமபுரியில் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது, தீர்த்தமலையில் அதிக அளவு மழை பொழிந்திருக்கிறது, இன்னும் பல மாவட்டங்களில் மழை பொழிவு இருக்கிறது, சென்னையில் காலையிலிருந்து மழை இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இரவு நேரங்கள்லையும் குறிப்பாக மாலை நேரத்துக்கு பிறகாக தான் மழையினுடைய தீவிரத்தன்மை அதிகரிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு காரணம் நமக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஐஎம்டியோடைய எச்சரிக்கையில் நம்ம பார்த்தோம்னா நமக்கு மழைக்கான வாய்ப்புகளை இன்றைய தினம் 2 மாவட்டங்கள் மீது அதிக கனமழை கொடுத்துருந்தாங்க. அதாவது ராணிப்பேட்டை, வேலூர். என்ன காரணம் அப்படின்னா நமக்கு இந்த சுழற்சியுடைய சுழன்று வருது இந்த வாக்கில் நமக்கு நேராக அது ஆந்திராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய பகுதிகளுக்கு சென்று விட்டதுனால காற்றினுடைய போக்கில் மழை நமக்கு வட உள் மாவட்டங்களில் குறிப்பாக பார்டரில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மீது தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாவட்டங்கள் மீது இது தீவிரத்தன்மை கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கடலுக்கு அருகே இருக்கிறதுனால திருவள்ளூர், ராணிப்பேட்டை மீது அதிக மழையாக ஓரிரு இடங்களில் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். அதே பாருங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மழை பொழிவுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. மாலை நேரங்களில் மழை சற்று தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இன்றைய தினத்தோடு வடகிழக்கு பருவமழையுடைய முதல் சுற்று தீவிரம் குறையும் எனவும் வானிலை ஆய்வு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பிறகு நமக்கு இந்த மாதத்தினுடைய இறுதியில தான் மீண்டும் மழைப்பொழிவுடைய தீவிரத்தன்மை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றன. தொடர்ந்து பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக மழைக்கான வாய்ப்புகள் பரவலாக மிதமான அளவில் இருக்கும் அப்படிங்கிறதும் வானிலை ஆய்வு மையத்துடைய தகவலாக இருக்குது. சரி, இந்த ஸ்கூல் லீவ்லாம் சொல்லியிருந்தீங்களே அப்படின்னு கேட்டால் மழைப்பொழிவுக்கு ஏற்ப அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு ஏற்ப சம்பந்தப்பட்ட மாவட்ட நிர்வாகங்கள் அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் விதமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எப்பொழுது கொடுக்கப்பட வேண்டும் என்கூடிய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப அவர்கள் வழங்குவார்கள் என்பது அரசு தரப்பினுடைய தகவலாக இருக்கிறது.